திருப்பாவையினுடைய 22வது திருநாள் இன்றைய பாசுரம். அங்கண்மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிற்கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்ததலை பெய்தோம், இங்கே வாய்ச்செய்த தாமரை பூப்போலே செங்கஞ்சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் என்பாவாய். இந்த திருப்பாசுரம் ஆண்டாளுடைய தன்னுடைய சரணாகதியையும் தன்னுடைய சேஷத்துவ தன்மையையும் தான் பகவானிடம் வேண்டுவது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசுரம், விண்ணப்பம் செய்கிற மாதிரி ஒரு இந்த பாசுரம் ரொம்ப அழகான பாசுரம். உலகத்தில் உள்ள அனைத்து அரசர்களுமே ஒரு கஷ்ட காலத்துல எம்பெருமானுடைய திருவடி வாரத்துல வந்து வேண்டிக் கொள்வார்கள். இப்போ கொரோனா எல்லாம் வந்தது, பிரைம் மினிஸ்டர் தான் தாடி வளர்த்துட்டார். ஒரு 22 நாள் உபவாசம் இருந்தார். யாருக்காக இருந்தார்னா அவருக்காக இல்லை, உலக மக்களுக்காக இருந்தார். அதுதான் அரசர். அவெல்லாம் சேர்ந்து வந்து அந்த கட்டில் கீழே வந்து எம்பெருமானுடைய பரியங்கத்துக்கு கீழே வந்து வேண்டிக் கொள்வார்கள். அவர்கள் வேண்டிக் கொள்வது கூட தன் நாடு, தன் மக்கள், தன் சொத்து, தன்னுடைய குடும்பங்கிறதுக்காக வேண்டிக் கொள்வார்கள். ஆண்டாள் சொன்னது என்னன்னா, நாங்கள் அப்படி அல்ல, நாங்கள் அதுக்காக கூட வரல. நாங்கள் வருவதெல்லாம் என்னன்னா, எங்களுக்கு நீ வேண்டும், கண்ணனையே வேண்டும், அதான் சேஷத்துவம். ரொம்ப அழகான பாசுரம் இந்த. அவர்கள்லாம் வேண்டு எம்பெருமானுடைய திருவடி பாரத்துல அர்ஜுனனும் துரியோதனனும் வந்து உட்கார்ந்து கூட எனக்கு என் படைக்கு நீ வேணும்னு துரியோதனன் கேட்டான். அர்ஜுனன் வந்து எனக்கு நீயே வேணும்னு கேட்டான். இதுதான் சேஷத்துவம். ரொம்ப அழகான பாசுரம் இந்த பாசுரம். அர்ஜுனன் வேண்டுவது கிருஷ்ணா நீ ஒண்டி வந்தா போறோம்னா, துரியோதனன் படம் வந்தா போறோம், நீ ஒண்டி வரணுங்கிற அவசியம் இல்லைன்னா. அந்த மாதிரி கிருஷ்ணன் வந்துட்டாலே நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாதுங்கிறது அர்ஜுனனுடைய சிந்தை. துரியோதனன் அப்படி இல்லை, படை வந்தா போறோம், படையில் உள்ள ஆட்களே எனக்கு காப்பாத்திடுவா, கிருஷ்ணன் ஒரு ஆள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சிருந்த அந்த டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மோட்டிவேஷன், ஒவ்வொருத்தருடைய எண்ணங்கள். அந்த ராஜாக்கள் வருவதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய சொந்த விஷயம். உன்னிடம் நாங்கள் வந்து நிற்பதற்கு எங்கள் வழியே நீதான். ரொம்ப அழகான அந்த வரிகள், வார்த்தைகள். உன் கைங்கரியமே எங்களுக்கு பிராப்தம். ஆண்டாளுடைய எண்ணம்.
இதைத்தான் பூர்வாச்சாரியர்கள் ரொம்ப அழகான இந்த வாக்கியத்தை எடுத்துப்பார். நீ வேண்டும், உன் கைங்கரியம் செய்வதற்கு நாங்கள் வேண்டும், இதை தவிர எங்களிடம் வேற எண்ணமும் கிடையாது. இதுதான் சரணாகதி தத்துவம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பாணாழ்வார் மாதிரி 10 பாசுரங்கள் மட்டும்தான் பாடினார். இந்த 10 பாசுரம் மட்டும் பாடிட்டு எனக்கு அது வேண்டும் இது வேண்டும்லாம் கேட்கவே இல்லை. அதுதான் சரணாகதி தத்துவம். அதைத்தான் ஆண்டாலும் இங்க வந்து அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியே, ரொம்ப அழகான பாசுரங்கள். இந்த அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த ஜீவனே ஒண்ணுது, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். திங்கள்னா குளிர்ச்சி, ஆதித்யன்னா வெப்பம். ஒரே கண்ணுல சுண்ணாம்பு அப்படிம்போம். ஒரே கண்ணுல வந்து சுண்ணாம்பு வச்சுருக்க, ஒரு கண்ணுல வந்து பாசத்தை வச்சுருக்கேன்னு சொல்லுவோம், ஆத்திரத்திலையும் கோபத்திலையும் சொல்லுவோம். ஆண்டாள் ரொம்ப அழகா அந்த வார்த்தையை இங்கே பிரயோகிக்கும் பொழுது, திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குகிறேன். இந்த வார்த்தைக்கு ரொம்ப அழகான விளக்கம் தாயார் இல்லையா, எப்படி சொல்றார்? பிரகலாதனை ரொம்ப இம்சை பண்ணினான்ட்டு அந்த ஹிரண்யனை கொல்றதுக்காக வந்த பகவான் ஹிரண்யன் மேல வச்ச பார்வையும், அதே சமயத்துல அந்த பிரகலாதனை கூப்பிட்டு தன் மடியில வச்சுக்கின்ற அதே பார்வையில் குளிர்ச்சியான பார்வையும், இரண்டு தட்ப வெட்ப பார்வைகளை எம்பெருமான் மட்டும்தான் கொடுக்க முடியும். இந்த பாசுரத்துல ரொம்ப அழகான வார்த்தை. நம்ம வந்து வேண்டிக்கிறோம், பெருமாள்கிட்ட வந்து பார்க்கிறோம், பெருமாள் ஒரே பார்வையா பார்க்கிறார். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஜனங்கள் திருப்பதியில பார்த்துட்டு இருக்கு பெருமாளை. பெருமாளை யாரை பார்க்கிறார்? அது ஒண்ணு இருக்குல்ல, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடுறோம். பெருமாள் அந்த கோடிக்கணக்கான எத்தனை பேர் பார்க்கிறார் அப்படின்னா எல்லாரையும் பார்க்கிறார். அவாவாளுடைய எண்ணங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த குளிர்ச்சி தட்ப வெட்ப நிலைகளுக்கு ஏற்ப அந்த பார்வையை கடாட்சமா பார்க்கிறார். இதைத்தான் ஆண்டாள் என்ன பண்றார்? ஒருத்தனுக்கு குளிர்ச்சியா ஒருத்தனுக்கு வெப்பமா எல்லாம் கிடையாது. அவருடைய பார்வையில அப்படி கிடையாது. குளிர்ச்சியான கட்டாட்சம் வேணும்னா நம்ம மனசு வந்து சுத்தமா வச்சுக்கணும். நம்ம மனசை பொறுத்து தான் அவருடைய பார்வையே இருக்கு. நேத்திர ஜீவன் அப்படிங்கும் பொழுது பெருமாளுடைய சங்கல்பம், சூரியன் சந்திரனுடைய திருக்கண்களை உடையவர். ஆகமத்தில் இந்த ஸ்லோகம் ரொம்ப அழகான ஸ்லோகம். அத்ரைவ நகரே நித்யம் சர்வகாம பலப்பிரதகா ஸ்ரீனிவாச விமானோஸ்மின் வசிஷ்யாமி ஸ்ரீயத்சகா. விமானத்தின் கீழே தாயார் பெருமாளோட ரொம்ப அழகா எழுதுறார். அவருடைய பார்வைகள் எப்படி இருக்கு ஜனங்கள் மேல அப்படின்னா, நமக்கு வேணா கோபம், தாபம், ஆத்திரம், பொறாமைகள் எல்லாம் இருக்கு. அவருக்கு இன்னைக்கு வரை எதுவுமே கிடையாது.
இது பெரிய, அதனால்தான் அவர் பகவானா இருக்கார். பகவானா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு எந்த எண்ணங்களும் கிடையாது. ஒரே ஒரு எண்ணம், நம்ம என்ன வேண்டிக்கணும்னா நீ வேணும், உன்னுடைய அனுகிரகம் வேணும், உன்னுடைய கட்டாட்சம் வேணும், நீயே எனக்கு வேணும்னு சொல்லும் பொழுது என் குடும்பமும் உனக்கு அடிமையாகப்பட்டது. அதனால்தான் கடைசி வரையில ரொம்ப அழகான வார்த்தைகள், உன் அடிபணியுமா போலே, நானே உனக்கு நான் வேணும், எனக்கு நீ வேணும் என்பது என் குடும்பம் உன் சரணாகதி தத்துவத்தில் இருக்கு, உன் பாதார விந்தத்தில் இந்த குடும்பம் இருக்கு. இது வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் பார்க்கும்போது மாதா பிதா பித்ருஸ்தானம் மாதா ஸ்தானம். இந்த ஜோதிட சாஸ்திரத்துல பித்ருஸ்தானம் ரொம்ப முக்கியம், மாத்ருஸ்தானம் ரொம்ப முக்கியம். சந்திரன் சூரியன், இந்த சந்திரன் சூரியன் நல்ல இடத்துல இருந்தாதான் தொழில் நல்லபடியா கிடைக்கும். அப்பாவனுடைய தொழிலே கிடைக்கும். அப்பா நல்லதா பார்த்திருந்தார் நல்ல தொழிலே கிடைக்கும். அதே மாதிரி மாத்திருஸ்தானம், அம்மாவனுடைய அனுகிரகம் இருந்தாலே குழந்தைகள் எங்கேயோ போய் நிற்கும், அவ்வளோ அழகா இருக்கும். இதைத்தான் இங்கேயும் வச்சு திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் மற்ற கிரகங்கள்லாம் அதுக்குள்ள அடங்கும். நம்ம ஜாதகங்களை பார்க்கும்போது என்ன சொல்றோம்? சூரியனுடைய இடம், சந்திரனுடைய இடம். சந்திரன் ராசி, சூரியன் லக்னம். சந்திரன் ராசிங்கிறது ரெண்டாம் பட்சம், சூரியன் லக்னம்ங்கிறது ஜீவன். அதை வச்சுதான் லக்னமே, அதை வச்சுதான் ஜாதகமே, தோப்பனாரை வச்சுதான் ஜாதகமே. தாயாரை வச்சு எல்லாமே இருக்கு. தாயாருடைய ஸ்தானம் அவ்வளவு முக்கியம். ஜீவன் எங்கேருந்து வந்ததுன்னா சூரியன் இருந்து வந்தது. இது ரெண்டையும் அப்சர்வேஷன் ஆகி அண்டர்ஸ்டாண்டிங் ஆகி திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கனி இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குது. இதெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களை நீங்க அனுகிரகம் பண்ணணும், கடாட்சம் பண்ணணும். நம்மளா நினைச்சிருக்கோம் பெருமாள் எனக்கு சில பேர் சொல்லுவா, எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணியிருக்கார் பெருமாள், எனக்கு கொண்டே ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு. இந்த அளவுக்காவது விட்டாதேன்னு நினைச்சுக்கணும். ரொம்ப கோபத்துல சொல்லுவார், நானும் எல்லாரும் பார்த்துட்டு இருக்கேன், எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கா, என்ன ஒண்ணு ரொம்ப வச்சு செய்யறார் அப்படின்னு சொல்லுவா. உன்னை பேசுறதுக்காவது இந்த அளவுக்கு விட்டுருக்காரு இல்லையா? அந்த அளவுக்கு உன்னை விட்டுருக்காருன்னா அவர் வந்து உங்கள்கிட்ட இந்த கர்மாவெல்லாம் தொலைக்கணும்னே கூட இருக்கார். எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டார் அப்படின்னே சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டா அவாவாளுக்கு ஏத்த மாதிரி அந்த அனுகிரகத்தை பண்றார். எல்லாருக்கும் ஒன்னாவே ட்ரீட் பண்ணல, எல்லாருக்கும் ஒன்னா ட்ரீட் பண்ணா எல்லாரும் லோக்சபாவில் இன்னைக்கு மந்திரியா உட்கார்ந்து வேண்டியதான். எல்லாருக்கும் அப்படியெல்லாம் பண்ணவே இல்லை.
அவர் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பா பண்றார். அவவாளுடைய எண்ணங்கள், அவவாளுடைய சுச்சுவேஷன், அவளுடைய கர்மாக்கள் அவளுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணும் பொழுது எங்கள் அங்க அதாவது ஆதித்யனும் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குது. இதுதான் அந்த பாசுரத்தினுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு. எங்களுக்குன்னு ஒரு கர்மா போட்டாச்சு, அது என்னைக்கு நம்ம கர்ப்பத்திலேருந்து வருவோமோ அப்பவே எழுதியாச்சு. அந்த கர்ப்பத்துல அவர் அந்த ஜீவன் உதிக்கும் பொழுது எழுதிட்டார். அப்புறம் தான் கைகால் அவயவங்கள்லாம் சேர்றது. இதைத்தான் 10 மாசம். வெளியில வரும்பொழுதுதான் நம்ம நாள் குறிக்கிறோம். ஜீவன் வந்து சூரியனுடைய அமைப்பை கொண்டு நம்ம எழுதுறோம் லக்னம்னு. இதுக்கு இந்த பாசுரத்துக்கும் அவ்வளவு தொடர்பு இருக்கு. அதனால இன்றைய பாசுரம் நமக்கு பாபங்கள் போகணும், சாபங்கள் போகணும், நம்ம குடும்பத்துல இருக்கிற அனைத்து திருஷ்டி தோஷங்கள் போகணும், மூதாதையர்களுடைய அனுகிரகம் வேணும். எந்தெந்த மூதாதையர்கள் நமக்கு சாபம் கொடுத்தாலும் நமக்கு தெரியாது, அத்தனையும் எங்கள் மேல் இருக்கின்ற சாபங்கள்லாம் போய் எங்களுக்கு நல்வாழ்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த பாசுரம் அதி அற்புதமான பாசுரம். எங்கள் மேல் நோக்குதீர், நாங்க வந்து உங்கள்கிட்டயே நிற்கிறோம், எங்களுக்கு எதுவும் தெரியும் தெரியாது, சூதுவாதெல்லாம் தெரியாது, எங்களுக்கு ஒன்னே ஒன்று தெரியும், ஒன்று தெரியும். அந்த ஒண்ணுங்கிறது நீ தான். அதுக்காக தான் ஓடி வந்து உட்காந்துருக்கோம். காத்தால தீர்த்தா மாட்டோம், அப்பா சீக்கிரம் போய் சேவிக்கணும், பெருமாளை சேவிக்கணும். அந்த பெருமாளை சேவிச்சுட்டு அந்த பாசுரங்களை பெருமாள் எதிர்க்க சொல்றோம். ரெண்டு வார்த்தையாவது அந்த பெருமாள் எதிர்க்க சொல்றதை கேட்கிறோம். இதுவே எங்களுக்கு மோட்ச பிரதானம். இதைத்தான் ஆண்டாள் தன்னுடைய வடிவமாக நின்று அந்த ஆண்டாள் வேண்டிக்கிறார். அந்த ஆண்டாள் யாருன்னா நம்முடைய தாயார், லோகமாதா. துக்தா மட்டோ ததத் ஸ்வேதக்னிவே ரத்ன நிகேதனே கல்பத்ருராஜ பிரமதா கானனே விப்ரமாதரே பத்மாசனே சுகாசீனம் அஷ்டலக்ஷ்மியாம் சமாவிருத்தாம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் புண்டரீக நிவக்ஷாம் சதுர்புஜாம் விபராம் சாம் சர்வா கல்ப விபூஷிதாம் உபயோர் ஹஸ்தயோர் பத்ம எத்தராபியாம் பராபயே தததிம் பத்மகந்தாங்கிம் மகாலட்சுமி சமாசிரயே. எல்லாமே வடிவமாக இருக்கக்கூடிய தாயார். ஆகம ஸ்லோகம் அது. யாகசாலையில தாயாருடைய ஆகமத்துல தாயார் கும்பத்துல ஏழை பண்ணக்கூடிய ஆகம ஸ்லோகம் அது. அப்படின்னா அந்த தாயாருடைய திருவுள்ளம் எப்படி இருக்கும்? ஒரு திருப்பாவை வருதோ, ஒரு திருப்பல்லாண்டு வருதோ, ஒரு அருளிச்செயல் நமக்கு வருதோ, எப்படி வரும்? திங்களும் ஆதித்யம் நமக்கு ஜாதகத்துல சரியா இருந்தா தான் வரும். இன்னைக்கு எல்லாரும் உட்கார்ந்து சொல்றோம், ரொம்ப லேசா எடுத்துட்டு இருக்கோம். திருப்பாவை ஓடி போய் சொன்னோம், திருப்பாவை நமக்கு வந்து ரொம்ப ஜம்முன்னு வருது அப்படின்னு. எப்படி வரும்? மாதா பிதானுடைய அனுகிரகத்தினால வரும். அந்த மாதா பிதா நமக்கு யாருன்னா அப்பா அம்மா. இன்னும் ஞானிகளுக்கு யாருன்னா, எல்லாருக்குமே யாருன்னா மாதா பிதா அப்படின்னா தாயார் பெருமாள். இதைத்தான் சுவாமி தேசிகன் மாதா தேவி பவதி பகவான் வாசுதேவ பிதா ஜாதத்தோகம் ஜனனி இவையோ ரேகலட்சியம் தயாயா தத்தோ யத்மத் பரிஜதனியா தேசிகை ரவ்யதத்வம் கிம் தே பூய பிரியமதிகணஸ்மேதபத்ரா விபா. எனக்கு எல்லாமே அப்பா அம்மா தான் அப்படின்னு சுவாமி தேசிகன். இந்த மாதிரி பேசிட்டே இருந்தா நாழியாகும், கேட்டுட்டே இருக்கலாம், ஆசையா தான் இருக்கு. பட் நேரம் ஆயிடுச்சு. ஸ்வஸ்தி பிரஜாபிய பரிபாலயந்தா நியாயேன மார்கேண மகிம் மகீசாம். ஓ பிராமணஸ்ய சுபவத்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.